எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட ஹுசேன் பாபு பாய். இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. மாட்டுப் பொங்கல், மாடுகளை வச்சு சந்தோஷமாக கோலாகலமாக கொண்டாடக்கூடிய பொங்கல். நம்ம குதிரைகளை, அதாவது அவரையும் சேர்த்து தான் சொல்கிறது, நம்ம குதிரைகளை மறக்காமல் குதிரையை வச்சு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அவ்வளோ அலங்கா அலங்காரம் பண்ணி எவ்வளோ நல்லா எவ்வளோ சிறப்பாக பொங்கல் கொண்டாடுறாரு. இதை பார்க்கவே கண்ணுள்ளா காட்சியாக இருந்தது. இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது, என்ன ஊருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் இது என் செல்லில் வந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக, ரொம்ப நல்ல மனுஷனா, வாயிலா ஜீவன்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து செய்யக்கூடிய ஒரு நல்ல மனுஷனை பார்க்குறோம். உண்மையிலே நிறைய பேர் இதை நீங்கள் லைக் பண்ணணும், அவருக்கு பாராட்டணும், தெரிவிக்கணும். இது எப்படியாவது ஒரு ரூபத்தில் ஒரு பாப்பாருன்னு நான் நினைச்சு சந்தோஷப்படுறேன். நல்ல காணொளி, அருமையான ஒரு பொங்கல். அவரை நம்ம எல்லாம் சேர்ந்து வாழ்த்தணும். அவரே பாருங்கள், எல்லா பொங்கல் கொண்டாடி எல்லா வேலையும் அலங்காரத்தையும் பண்ணி ரைடிங் போகிறாரு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. ஒரு கண்கள் ப எத்தனை கண்கள் இருந்தாலும் பத்தாது. அதாவது அதை எடுத்து செய்கிறாருல்ல, அதுதாங்க முக்கியம். எல்லாமே தான் நம்ம பண்ணுறோம். பட் இருந்தாலும் அவர் எவ்வளோ ஒரு ஆசையோடு தன்னுடைய குதிரையை வச்சு ஒரு பொங்கல் கொண்டாடுறாருங்கிறது மகிழ்ச்சியான விஷயம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.